Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை முப்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். திருநெல்வேலி மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலம் முப்பத்தி ஐந்தாவது வார்டு ராஜேந்திர நகர் பகுதியில் சாலை அமைத்துக் கொடுக்க கோரி அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப்பிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. இந்த பணியினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளருமான அப்துல் வஹாப் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், நெல்லை மாநகர கிழக்கு கழக பொறுப்பாளர் தினேஷ், பாளையங்கோட்டை மண்டல தலைவர் பிரான்சிஸ், மாமன்ற உறுப்பினர் பேச்சியம்மாள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, மாநகர பிரதிநிதி சுண்ணாம்புமணி, வட்டக்கழக பிரதிநிதிகள் செல்லப்பா, மகேஷ், குணா, அகஸ்டின் பர்னாண்டோ, கண்ணன், கேடிசி பாலா, இளைஞரணி தச்சை பகுதி துணை அமைப்பாளர் மகேஷ், பாலமணிகண்டன் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.